Musiri அருகே தொட்டியத்தில் பூட்டியிருந்த மளிகை கடையில் நள்ளிரவில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதால் பரபரப்பு. சம்பவ இடத்தில் போலீஸ் விசாரணை. திருச்சி மாவட்டம் தொட்டியம் அடுத்த தோலூர்பட்டியைச் சேர்ந்தவர் ஞானசேகரன், வயது 60. இவருக்கு சொந்தமான கடையை தொட்டியம் பாலசமுத்திரத்தைச் சேர்ந்த முருகானந்தம் என்பவருக்கு மளிகை கடை வைப்பதற்கு வாடகைக்கு விட்டுள்ளார். இந்நிலையில் நேற்று இரவு மர்ம நபர்கள் முருகானந்தம் நடத்தி வரும் மளிகை கடை முன்பாக பெட்ரோல் குண்டை வீசியதாக கூறப்படுகின்றது. இதில் கடையின் வெளியே வைக்கப்பட்டிருந்த உப்பு மூட்டைகள் எரிந்து போனது. கடையின் சுவரில் சிறு பகுதி பெயர்ந்து விழுந்தது. சத்தம் கேட்டு எழுந்து வந்து பார்த்த ஞானசேகரன் இது குறித்து தொட்டியம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். தகவலின் பெயரில் போலீஸ் திருச்சி மாவட்ட ADSP Kodilingam, Thottiyam காவல் ஆய்வாளர் கதிரேசன் மற்றும் போலீசார் சம்பவ இடத்தை நேரில் பார்வையிட்டு தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதல்கட்ட விசாரணையில் சந்தேகத்தின் பேரில் 3 நபர்களை காவல் நிலையம் அழைத்து வந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். மேலும் பெண்ணுடன் பேசுவது தொடர்பாக ஏற்பட்ட மோதல் காரணமாக இந்த சம்பவம் நடந்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. இது குறித்தும் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.